இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வர நியூஸே உண்மையா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இன்னும் சொல்லப்போனால் பிரிண்ட் மீடியாவில் வருவது கூட உண்மையா பொய்யான்னு கூட தெரியல. சமீபத்தில் கூட பார்த்தோம், ஒரு பிரெஸ்ட் கேன்சரில் அவேர்னஸ்க்காக ஒரு நடிகை வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு அவங்க ஃப்ரெண்டு யாரோ போட உடனே எல்லா பத்திரிகையிலும் அப்படி ஒரு நடிகை வந்து இவ்வளோ சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. கடைசியில் பார்த்தோன்னா அவங்க உயிரோடு தான் இருக்காங்க. அவங்க வந்து அந்த பிரெஸ்ட் கேன்சருக்காக ஒரு அவேர்னஸ்க்காக அப்படி பண்ணது தான் அப்படின்னு. ஆனால் அதையும் உண்மை போல் பத்திரிகைகள் என்ன அந்த அளவுக்கு ஃபேக்ட் செக்கிங் இல்லாமல் உண்மையான செய்தியை போட வேண்டுங்கிற அக்கறை இல்லாமல் பலர் நடந்து கொண்டார். காரணம் வாட்ஸ்அப்பில் என்ன வருதோ அதுதான் உண்மைங்கிறது. சரி, இதையெல்லாம் வரையறை பண்ணணும், நெறிமுறைப்படுத்தணும் அப்படின்னு மோடி அரசு என்ன பண்ணுது, P I B information bureau, அதுக்கு அந்த யூனிட்டுக்கு கீழே ஃபேக்ட் செக்கிங்னு ஒன்று கொண்டு வரணும், உண்மையான செய்தி மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுல அமைச்சாங்க.
Press information bureau.
அது வந்து ஐடி ரூலில் அதை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணப்போ மும் ஏற்கனவே ஒரு வழக்கு மும்பை கோர்ட்டில் இருந்தது. அவங்க இப்போதைக்கு அதை தடை செய்ய முடியாதுங்கிற இதுலேருந்து பிறகு மேல்முறையீடாக இன்னொரு கேஸ் நடந்தது. இது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொன்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து கருத்து சுதந்திரத்தை தடுப்பது போல் இருக்குது, ஆகவே இந்த இதை ஏற்க முடியாதுங்கிறது போல் ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கலாம், நீதிபதியை விமர்சிக்கக்கூடாது. அதனால் என்னுடைய ஏற்கனவே எனக்கு வந்து ஓட்டவாய், அதனால் முடிஞ்ச வரைக்கும் நானும் டிசிப்ளின்டாக என்னுடைய கருத்தை முன்வைக்க பார்க்குறேன். இந்த ஒய்வி சந்திரசூட் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகள் எல்லாமே ஒரு நமக்கு பீதியை கிளப்பக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்குது. ஒரே பாலினம் ஹோமோசெக்ஸு அதுக்கு அவர் கொடுத்த தீர்ப்பாக இருக்கட்டும், இல்லை வேறு சில வழக்குகளில் மத்திய அரசுக்கு எதிராக அவர் கொடுத்த தீர்ப்பாக இருக்கட்டும், இல்லை பொன்முடிக்கு அவர் கொடுத்த தீ அப்சர்வேஷன்ஸோ தீர்ப்போ ஏதோ ஒன்றா தான் இருக்கட்டும், இல்லை இப்போ இந்த Fact Check கொடுத்ததாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எந்த அடிப்படையில் அவர் கொடுத்தாரு? அதனால் மீண்டும் சொல்கிறேன், இக்னோரன்ஸ் ஆஃப் லா வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனக்கு இந்த சட்டம் தெரியாது, நான் பேசிட்டேன்னு நான் சொல்லி தப்பிக்கவும் முடியாது. இருந்தாலும் சொல்கிறேன், சந்திரசூட் எந்த அடிப்படையில் கொடுத்தாருன்னு யாராவது ஒரு சட்டம் தெரிஞ்சவங்க, நான் இப்போ சொன்னதெல்லாம் ஒரு அஞ்சாறு இது சொல்லியிருக்கேன். அவர் எதனால் இப்படி இது பண்ணுறாருன்னா ஆஸ் எ லேமேன் எனக்கு புரியல. நான் அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணவும் இல்லாமல் இந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே பேசுவோம். நம்ம இந்த ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ கீழே தான் இந்த எடிட்டர்ஸ் கில்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது.
இந்த ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ வந்து அவங்க கரெக்டிவ் மெஷர் எடுத்து இருக்கக்கூடிய தவறுகளை உள்ளுக்குள்ளேயே அந்த மெக்கானிசம் அவங்கள்ட்டையும் எதுவும் இல்லை. அவங்களும் வந்து ஒரு தரத்தோடையோ தர்மத்தோடையோ செய்தியை கொடுக்கணுங்கிற எண்ணமோ சிந்தனையோ அவங்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த குதிரைக்கு யாராவது கடிவாளம் போடணும். ஒரு ஏரில் மாட்டை பூட்டணும்னா அந்த மாட்டு காயடிச்சாதாங்க நீங்கள் ஏரில் பூட்ட முடியும். நீங்கள் காயடிக்காத மாட்டை நீங்கள் வண்டியிலையோ ஏர்லையோ பூட்டினீங்கன்னா உங்களுக்கு உழவும் ஓட்ட முடியாது, வண்டியும் ஓட்ட முடியாது. அதனால் நான் அந்த பிரஸ்காரங்களுக்கு காயடிக்கணும்னு நான் சொல்ல வரல. அது செஞ்சாலும் தப்பு இல்லைன்னு பல பேர் கீழே கமெண்ட்ல எழுதுவாங்க, அது வேற. ஆனால் எங்கேயாவது உங்களுக்கு ஒரு டிசிப்ளின் இருக்கான்னு பாருங்க. இது வந்து தமிழகத்துக்கு பொருந்துமா பொருந்தாதான்? இந்த எடிட்டர்ஸ் கில்டு பல்வேறு செய்திகளை இவங்க கடந்து போயிடுறாங்க. இந்த டைகர், மராட்டா டைகர் பால் தாக்கரே, பாலசாஹேப் தாக்கரே இருந்தார். அவர் பையன் வந்து நம்ம இவரை பிடிச்சி உள்ள வச்சார், அர்ணாப் கோஸ்வாமியை.
அர்ணாப் கோஸ்வாமி.
அன்னைக்கு எல்லா பத்திரிகைகளும் எல்லா எடிட்டர்ஸும் காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா வாயை மூடிட்டு நவத்வாரத்தையும் பொத்திட்டு கிடந்தானுங்க. அதே நேரத்தில் ஒரு பொண்ணை கையை பிடிச்சி கோவாவில் கையை பிடிச்சி இழுத்துட்டான்னு சொல்லி வேற ஒருத்தன் அந்த
கேரவன் பத்திரிகையுடைய
இல்லை இன்னொரு அந்த இவரை பிஜேபி அகில இந்திய தலைவராக இருந்தவனுக்கு ஸ்டிங் ஆப்ரேஷனில் பண்ணான் அந்த ஒரு இவன்
ஸ்டிங் ஆ இல்லை அதான் கேரவன் பத்திரிகையுடைய இவர் தான் எடிட்டர்,
அவனுக்கு. அப்போ வந்து இவனை என்ன சொல்கிறானுங்க, ஐயோயோ பிஜேபி இவங்களெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணுது. அதாவது ஒரே மாதிரி விஷயம், ஆனால் ரெண்டு பார்வை. ஆர்னாப் கோஸ்வாமி தேசியம் பேசுகிறாங்கிற காரணத்தினால ஆர்னாப் கோஸ்வாமிக்கு ஆதரவு கிடையாது. ஆனால் நீ பொம்பளையே கையை பிடிச்சி இழுத்தாலும், பொம்பளைட்ட நீ சில்மிஷம் பண்ணாலும், பிளாக்மெயில் பண்ணாலும், நீ இப்போ இவங்களை வந்து சட்டத்துக்கு புறம்பா நீ செயல்பட்டு பத்திரிகையில் எழுதி நீ மிரட்டி ரவுடித்தனம் ஊடகாடியால் வேலை பார்த்து எல்லாம் பண்ணாலும், ஊடகாடியால்னு தமிழ்நாடு பத்திரிகையை உங்களுக்கு ஞாபகம் வரும், கரெக்டு தான், அது தப்பு கிடையாது. இந்த டெல்லி பத்திரிகைக்காரன் பாருங்க, அவனை பிடிச்சி உள்ள வைக்கும்போது எல்லாம் குய்யோ முறியோன்னு கத்தினாங்க. இதில் இப்போ வந்து இந்த பிஐபிக்கு கீழே அதை கொண்டு வரணும்னு மத்திய அரசு முயற்சி செய்யுது. இதுக்கு வந்து மகாராஷ்டிரா கோர்ட்டில் கேஸ் இருக்குன்னு இப்போ நிறுத்தியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் இந்த இதே மாதிரி ஃபேக்ட் செக்கிங்க்கு ஆல்ட் நியூஸ்னு ஒரு பையன் ஜுபைர் அப்படின்னு, அவன் வந்து பொய்யான செய்தியாகவே பிளான்ட் பண்ணி பிஜேபி இப்படி பண்ணிடுச்சு, பிஜேபி அப்படி பண்ணிடுச்சுன்னு பல்வேறு செய்திகள் இருக்குது. அவன் வந்து பிஜேபி பெய்ட்டர், அவன் பிஜேபி எதிரான மனநிலையில் செயல்படுறவன். அவன் வந்து அதர்மமான விஷயங்களை ஆதரி ஆதரிக்கிற ஒரே காரணத்தினால தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவனை கூப்பிட்டு அவனுக்கு விருதும் கொடுத்து அவனை கௌரவிச்சதோடு இல்லாமல் இந்த அயன் கார்த்திகேயன் ஒரு ஆள், அவனை கூப்பிட்டு இந்த ஃபேக்ட் செக்கிங்க்கு நாங்கள் போட போகிறோம் அப்படின்னு இயக்குனராக போடுறோன்னு இருக்காங்க.
போடுகிறோம்.
இப்போ நம்ம வழக்கறிஞர்கள், இப்போ தேசியவாதிகள், இந்துத்துவவாதிகள் யாராவது ஒருத்தர் இப்போ தமிழ்நாட்டில் இப்படி இருக்கேன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் கொண்டு போய் ஒரு கேஸை போட்டோம்னு வச்சுங்க, இப்போ சந்திரசூட் என்ன பண்ணுவார்? இப்போ தமிழ்நாட்டில் இப்படி இருக்குங்கிற காரணத்தினால பிஐபி இருந்துட்டு போட்டோம் பாரா, இல்லை அங்கே தப்புன்னு சொல்லிட்டோம் அதனால இதுவும் தப்புன்னு சொல்ல போறாரா அப்படிங்கிறத காலப்போக்கில் நம்ம செயல்பாடுகளை நாம் அறிந்து கொள்வோம். ஆனால் இதுக்கு கண்டிப்பாக கண்ட்ரோல் வேணும். ரெண்டே ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். நேத்திக்கு நம்ம ஆர் என் ரவியை பற்றி சுப்ரீம் கோர்ட்டில் கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளில் பேசி இவருக்கு என்ன வேலை அப்படின்ன உடனே ஒரு ராமேஸ்வரம் கோவிலையோ ஏதோ ஒரு கோவிலை ஒரு சுத்தம் பண்ணுறதை போட்டு சன் நியூஸில் என்ன போடுறான், உச்சநீதிமன்றம் கேள்வி, கவர்னர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒன்று கோவிலை சுத்தப்படுத்துகிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை போடுறான்.
ஒரு ஃபோட்டோ
அடுத்தது இன்னைக்கு அவர் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க போறாருன்னு உடனே அவர் கோவிலில் போய் விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி சாமி கும்பிடுற படத்தை போட்டு விழுந்தே விட்டேன் ஐயா அப்படின்னு போட்டிருக்கான். இது கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கேட்டால் எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவர் இந்து முன்னில் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு இப்போ கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறாரு உடல் பிரச்சனைனால. அவர் என்ன சொன்னார்னா, டேய் இதுக்கு சிம்பிள்டா, இப்போ வந்து ரம்ஜான் காலத்தில் அரிசி கொடுக்குறாங்க, முதல்வர்கள் வந்து இவங்களுக்கு அரிசி கொடுக்குறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க, இலவச அரிசியும் கொடுக்குறாங்க, பிச்சைக்கார ஒழிப்பு முடிந்து விட்டது, இன்னுமா இருக்கின்றதுன்னு யாராவது இதை போட்டு கேட்டா அப்படின்னு ஒன்று நான் சொன்னேன், இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசக்கூடாது, இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
கோரிக்கை வைக்கிறாங்க இஸ்லாமியர்கள் வந்து இலவச.
இஸ்லாமியர்களும் நம்மளுடைய சகோதரர்கள், அதில் யாராவது வந்து இந்த ஆளூர் ஆசனவாஷு, இந்த ஜெயினுலாபுதீன் மாதிரி ஆட்கள், பாஷா மாதிரி ஆட்கள் ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் தான் இருக்காங்க. நம்மள்கிட்டயே நிறைய தேசியவாதி இஸ்லாமியர்கள் வராங்க, கிறிஸ்தவர்கள் வராங்க. இல்லை இல்லை நானும் அதை தான் சொல்ல வந்தேன், அதை பண்ணுறது எப்படி தப்போ அதே மாதிரி இதுவும் தப்புன்ட்டார் அவரும். அதனால கருத்து சுதந்திரங்கிற பேரில் இவங்க என்ன வேணா பேசலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதை அடக்குவதற்கு இதை போன்ற ஒரு வழிமுறை தேவை. தமிழ்நாட்டில் இருக்கிறது ரைட்டுன்னா டெல்லியில் இருக்கிறது தப்பா எப்படி ஆகும்? இது உச்சநீதிமன்றத்தின் பார்வைக்கும் நம்ம ஆட்கள் கொண்டு செல்ல வேண்டும்.